அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று சங்கி கூட்டத்தின் அடிவருடியாக செயல்படக்கூடிய ராம ரவிக்குமார் என்னும் போலீஸ் சாமியார் ஒருவர் நம்முடைய மகத்தான மக்கள் தலைவரை மிகவும் கடுமையான வார்த்தைகளால் விமர்சனம் செய்திருக்கிறார். போலீஸ் சாமியார் ராம ரவிக்குமார் அவர்களே, உங்களுக்கு கடும் எச்சரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் விடுகிறோம். நீ யார் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு மூல காரணமே இந்த போலி சாமியார் ராம ரவிக்குமார் என்ப ஒரு கயவன் தான். உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அந்த வழக்கை ஒட்டி தான் இங்கு சமூக பதற்றத்தை ஒரு நிலைகுலைய செய்ய வழிவகுத்திருக்கிறது. தமிழ்நாட்டு அரசு ஏன் இன்னும் இந்த போலி சாமியார் ராம ரவிக்குமார் என்பவனை கைது செய்யவில்லை என்று எங்களுக்கு வியப்பளிக்கிறது. ஒரு சமூக பதற்றத்தை வீண் மக்கள் பிரச்சனை உருவாக்கக்கூடிய இது போன்ற கயவர்களை கைது செய்து சிறைப்படுத்தினால்தான் இங்கு மக்கள் அமைதியாக வாழ முடியும் என்பதை இந்த பேட்டியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நீ யாருன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சி நீ பேட்டி கொடுக்குறியா? எங்கள் தலைவரை பேசினா உனக்கு கொஞ்சம் பணம் எக்ஸ்ட்ரா கிடைக்குமா? பணம் எக்ஸ்ட்ரா கிடைக்கல. இந்த மாதம் இது வாடகை உனக்கு வாடகை கொடுக்கலையா? RSS கும்பல் இந்த மாதம் உனக்கு சம்பளம் கொடுக்கல, அதனால தான் நேற்று பேட்டி கொடுத்துருக்க. இன்னைக்கு காலைல பணம் வந்திருக்குமே கரெக்டாக? போலீஸ் சாமியார் ராம ரவிக்குமார் அவர்களே, எச்சரிக்கை விடுறோம். ஒரு மக்கள் பிரதிநிதியை, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கொச்சைப்படுத்தும் வகையாக பேசக்கூடிய ராம ரவிக்குமாருக்கு என்ன அரசியல் தெரியும்? உன் பின்னாடி யார் இருக்கா? 4 பேர் கூட உன் பின்னாடி இல்லை. 4 பேர் கூட உன் பின்னாடி இல்லை. நீ வந்து திருப்பரங்குன்றம் மலையில் மதுரையில் வந்து ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கு வழிவகுக்கிற உண்மையான முருக பக்தனா நீ? உண்மையான முருக பக்தனா நீ? உனக்காண்டி தாயா தலைவர் போராடிக்கிட்டு இருக்காரு. உனக்காண்டி சேர்த்து தான் போராடிக்கிட்டு இருக்க விடுதலை சிறுத்தைகள். உன்னை கோயில் கருவறைக்குள்ள விடுவானா? எங்கள் தலைவர் கோவில் உள்ள ஆபாச பொம்மைன்னு சொன்னாருன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா? இன்னமும் இந்து கோயில்கள் மேலே இருக்கக்கூடிய பேச பொம்மைகள் வந்து ஆபாசமாக இருக்கா இல்லையா? ஒரு சிறு வயது குழந்தை அந்த பொம்மையை பார்த்தா என்ன நினைக்கும்? இது நாட்டு மக்கள்கிட்ட கேள்வி வேணா வச்சாரு. வடிவேலுன்ற நாங்கள் வடிவேலா நீ வடிவேலா? எங்கள் தலைவர் வடிவேலா நீ வடிவேலா? உன்னைய போடா வாடான்னு பேச தெரியாதா? உன்னைய கேவலமாக எங்களுக்கு பேச தெரியாதா? எங்கள் தலைவர் அப்படி வளர்க்கலை. உனக்கு எங்கள் தலைவரை பேசினாதான் மாத சம்பளம். உனக்கு இன்னும் ஒன்று RSS கைக்குள்ள நிறைய பேர் தர்றாங்க தமிழ்நாட்டுக்குள்ளே.
வட இந்தியாவில் அப்படிலாம் கைப்பற்றிட்டாங்க ஆர்எஸ்எஸ். தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் கைப்பற்றலை. அதுக்கு பெரும் தடையாக இருக்கக்கூடிய இயக்கம் மாபெரும் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தலைவர் வந்து அண்ணன் திருமாவளவன். அவரை டேமேஜ் பண்ணணும், எந்தெந்த வடிவத்திலலாம் டேமேஜ் பண்ணணும். முருகோட நேரடி வாரிசுல நாங்கள், பச்சை தமிழன், இந்த மண்ணுடைய பூர்வீக குடிமக்கள் நாங்கள். உனக்கும் உன்னுடைய குருவாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்க்கும் முருகன் திருப்பரங்குன்ற மலைக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு என்ன சம்பந்தம்? தயவு செய்து இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். திருப்பரங்குன்ற மலைக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு என்ன சம்பந்தம் இருக்குது? மத கலவரத்தை கொண்டு போனால் வந்தீங்க. இங்கே இருக்க பிஜேபி தலைவர்லாம் சொல்கிறாங்களா, அயோத்தியா மாற்றினா என்ன தப்புன்னு கேட்குறான். அயோத்தியா மாற்றிட முடியுமா மதுரையை? தமிழ்நாட்டை அயோத்தியா மாற்றிடுவீங்களா? இந்த மக்கள் பெரியார் பிறந்த மண்ணுடா, கூமுட்டைகளா கூமுட்டைகளா, பெரியார் பிறந்த மண்ணு, திராவிட பாசறையில் வளர்ந்த மக்கள். இந்த மக்கள் எல்லாம் பகுத்தறிவாக பார்க்குறான். நீ யாருன்னு நாட்டு மக்கள் பார்த்துட்டே இருக்காங்க. நாங்கள் யாருன்னு பார்க்குறாங்க, நீ யாருன்னு பார்க்குறாங்க. முருகனுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் முதல்ல சொல்லுங்க. நீங்கள் மதுரையா முருக கடவுளுடைய வழிபாட்டில் வந்தீங்களா? முருகனோட வாரிசா? முருகனுடைய வரலாறு என்ன வரலாறு நீங்கள் சொல்கிறீங்கல்ல? இந்துக்கள்லாம் நீங்கள் முருக கடவுளை குலதெய்வமாக ஏற்றுக்கிறீங்களா? ஆர்எஸ்எஸ் கும்பலே என் தலைவர் கேள்வி கேட்டார்ல, நாக்க பிடுங்கி சாகுற மாதிரி கேள்வி கேட்டார். அதான் பதட்டம் வருது உங்களுக்கு. ஒரு பிராமணனாவது வீட்டில் முருகன் பேர் வச்சிருக்கான்னு சொல்லுங்க, கூட்டுவாங்கன்னு சொல்லி என் தலைவர் சொல்லி 15 நாளைக்கு மேலே ஆச்சு. இன்னும் ஒருத்தனை கூட கூட்டு வரல. கேட்டால் அந்த அம்மா ஒரு நடி உட்காந்து சொல்லுது, என் மகனுக்கு கார்த்திகேயன் பேர். கார்த்திகேயன் பேர் மாற்றி வைக்கிறேன்னு நாங்கள் சொல்கிறோம். கார்த்திகேயன் நீ மாற்றி வைக்கிறீங்க, ஏன் முருகனை முருகன் சொல்லுங்க? ஏன்னா நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா உங்களுடைய கோட்பாட்டுக்கு எதிரான ஒரு முருகன், உங்களுடைய சிந்தனைக்கு எதிரான ஒரு முருகன், கலப்பு திருமணம் பண்ணவர், இந்து மதத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர், குறிஞ்சி நிலத்து மன்னனுடைய மன்னன் வந்து முருகன், குறிஞ்சி நில மன்னன், இந்த நாட்டை ஆண்டவன் முருகப்பெருமான் என்று மக்கள் வழிபடக்கூடிய தெய்வம். மதுரை மக்கள் வந்து சாதாரணமாக நீங்க நினைக்கிறீங்க. கடும் எச்சரிக்கை. வடிவேல் என்ற தரக்குறைவாக பேசுகிற இதெல்லாம் தவறான விஷயம். புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து தமிழர் வந்து இந்துக்கள் இல்லைன்றாரு. நாங்கள் இந்துக்களே இல்லைன்னு சொல்கிறோம். நாங்கள் எங்களுக்குன்னு தனி வரலாறு இருக்குது, எங்களுக்குன்னு தனி கோட்பாடு இருக்குது, எங்களுக்கு இங்கே பல்வேறு விதமான கலாச்சாரம் இருக்குது. நாங்கள் இந்துக்களே கிடையாது. பூர்வீக குடி மக்கள். இந்த நாட்டு உருவாகிறதுக்கான காரணமே தமிழன்டா. பல்வேறு விதமான சாதனைகளை படைத்திருக்கும் தமிழனுக்குன்னு தனி வரலாறு இருக்குது. அதனால் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து இது போன்ற கபட நாடகம் வாய் வாடகைக்கு விட்டுட்டு மாதம் சம்பளம் தர்றாங்க போலங்க. இந்த ஏர்போர்ட் மூர்த்தின்னு ஒருத்தன் செஞ்சான், அவனுக்கு மாதம் மாதம் சம்பளம் வாங்குறேன்னு ஓப்பனாகவே சொன்னான். இவனுக்கு மாதம் சம்பளம் தராங்க. சம்பளம் தரலைனால நேற்று எங்கள் தலைவர் பேசியிருக்கான். போன மாதம் சம்பளம் திருப்பரங்குன்றத்தை நீ சரியாக பண்ணலை, உனக்கு சம்பளம் வந்து தரமாட்டோம்னு சொன்னனால தான் இருங்க இருங்க நான் தலைவரை பேசி திருமாவளவனை பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேசுனால அவனுக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பரதேசி நாயை நான் ஒரு மதுரை பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன். 50 ரூபாய்க்கு வந்து சண்டை போட்டான். 50 ரூபாய்க்கு பஸ்ஸுக்காரங்களோட சண்டை போடுறான். இவன் வந்து வழக்கு தொடர்ந்துருக்கான். கேட்டான் அந்த நான் எம்பின்றான். வடிவேல் படத்தில் சொன்ன மாதிரி நான் எம்பினாடா, மக்கள் தேர்ந்தெடுக்கிறவங்க தான் நாடாளுமன்ற உறுப்பினர். எம்பிக்கு ஒரு விளக்கம் வேற கொடுத்தான்.
கேட்டால் நான் வச்ச கோரிக்கை நாடாளுமன்றத்தில் பேசிட்டாங்கன்னு. மக்கள் 5 லட்சம் பேர் ஓட்டு போட்டு தேர்வு பண்ண தலைவர் எங்கள் தலைவர். 5 லட்சம் வாக்காளர்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் வாக்களித்து தேர்வு பண்ண மக்களுடைய பிரதிநிதி. 35 வருஷம் வரலாறு இருக்குது. 35 வருஷம் அந்த மக்களுக்காண்டி 24 மணி நேரம் ஓடிக்கிட்டு இருக்காரு. தரக்குறவா பேசுகிற, பேச தெரியாதா? வாடா போடான்னு உன்னை சொல்ல தெரியாதா? நீ பேசுகிற மாதிரி நாங்கள் எங்களுக்கு பேச தெரியாதா? என் தலைவர் உன்னையெல்லாம் அறியாமல் இருக்கேன்னு சொன்னார். நீ அறியாமல் இருக்க, உன் தம்பி அந்த தம்பிக்கு என்ன நடக்குன்னே தெரிலன்னு சொல்லி உனக்கு எடுத்துக்காட்டாக சொன்னார். நீ வந்து என்னைய சொல்லிட்டாரு, தாடி வச்சிருக்கேன்னு வளர்த்து சொல்கிறாருன்னு நீ வந்து வெளியே செய்தி சொல்கிற. நீ அறியாமல் இருக்கேன்னு எங்கள் தலைவர் சொல்கிறாரு. உனக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறாரு. சூத்திரனுக்காண்டி எல்லா பேரும் கருவறைக்குள்ள நுழைய முடியுமா? நீங்கள் பார்ப்பனர்களுக்கு செம்படிக்கிறீங்கல்ல, யாராவது நான் வந்து தமிழன், நான் நீங்கள் சொல்கிறீங்க இந்து, கோயிலுக்குள்ளே போயிருங்க, நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். நீ இந்து தானே, கோயில் கருவறைக்குள்ளே போய் பூஜை பண்ணுங்க, நீங்கள் சொல்கிற நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஒன்றா அவன் மனுஷனாவே மதிக்கிற, நீயே அவனுக்கு செம்படிக்கிற. ஒன்றா அவன் மனுஷனாவே மதிக்கலை. ஒரு வர்ணாசிரம கோட்பாட்டில் நீ சூத்திரேன்னு சொல்கிறான். இப்போ ரெண்டே ரெண்டு பேர் தானா, ஒன்று பார்ப்பன, மிச்சம் எல்லா பேரும் சூத்திரன்றான். சூத்திரன்னா என்னன்னு தெரியுமில? நீ சூத்திரனா? நீ மான தமிழன், நாங்கள் உனக்காண்டி சேர்த்து போராடிக்கிட்டு இருக்கோம். வாயை அடக்கிக்க, எச்சரிக்கை உனக்கு. இவனை முதல் தமிழ்நாடு அரசு கைது பண்ணணும். இவன் கலவரத்தை தூண்டி விட்டு திருப்பரங்குன்றம் வாசலில் உட்காந்து 4 பேர்த்த கூட்டு போயிட்டு தேங்காய் உடச்சி ரோட்டில் இருந்து கும்பிட்டு விழுகிறான். அந்த மக்கள் உன்னை கண்டுக்கிறவே இல்லைல்ல. பார்த்துட்டு தானே இருந்தோம் நாங்கள். மதுரை மக்கள் உங்களை யாராவது ஏற்றுக்கிட்டாங்களா? ஏற்றுக்கிறவே இல்லை. என்னான்னு அவங்களுக்கு தெரியுது. நாங்கள் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் இங்கே நீங்கள் சொல்கிற இந்துக்கள்னு சொல்கிறீங்கள, இந்துக்களும் இஸ்லாமியர்களும் தமிழர்களும் ஒற்றுமையாக சேர்ந்தா வாழ்கிறோம். அதனால் மத கலவரத்தை தூண்டுற இந்த மாதிரி தீய சக்திகளை தமிழ்நாடு அரசு உடனடியாக கைது செய்து சிறைப்படுத்தணும். தலைவர் எழுச்சி தமிழரை தரக்குறைவா பேசின இந்த நாயை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது பண்ணி சிறைப்படுத்தணுன்றது ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தையுடைய கோரிக்கை. இவனை கைது பண்ணலைன்னா தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடக்கும் என்பதை எச்சரிக்கை விடுக்கிறோம்.